நார்மலா மொபைல் ரீசார்ஜ் பண்றது ஜிபேல, ஃபோன்பேல, பேடிஎம்ல, மற்ற கமிஷன் ஆப்ல வந்து பண்ணிருப்பீங்க. ஆனா இப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா கைட் காயினை வந்து நம்ம கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி மொபைலுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண போறோம். ஸோ இப்போ நம்ம இருக்க காலகட்டத்தில் பயங்கரமா டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ வந்து தொடங்க ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு அருமையான வாய்ப்புங்கிறது கைட் காயின்ல கிடைச்சிருக்கு. ஸோ அந்த காயினை பயன்படுத்தி நான் வந்து இப்போ ஒரு மொபைல் ரீசார்ஜ் வந்து பண்ண போறேன். ஸோ அதை லைவா வந்து பார்க்க போறோம். நம்ம கைட் காயின் ஆப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. வவுச்சர் காயின் அப்படிங்கிறது நமக்கு அப்பப்போ ஆட் ஆகும். நம்ம பயன்படுத்தி நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். நான் வந்து ஒரு 100 காயின் வந்துட்டு நான் ரெசிப்ட் வந்து ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ காயின் யூஸ் வந்து 100 காயின். அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரேட் 249 ரூபா 93 பைசா அப்படிங்கிறத காமிச்சிருக்குது. வவுச்சர் ஆப்ஷன் வந்து டச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கா, அதை டச் பண்ணிடலாம். சக்சஸ்ஃபுல்லி பீன் கம்ப்ளீட் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஐ சிம் டச் பண்ணா 249 ரூபா 93 பைசாங்கிறது வாலெட்ல ஆட் ஆயிருச்சு. மொபைல் ஆப்ஷன் டச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏர்டெல் சிம் வந்து ரீசார்ஜ் பண்ண போறேன். செக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை வந்து கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கீழே வரைக்கும் இருக்கு. நீங்க எந்த பேக்கேஜ் வேணாலும் இதுல பத்தி ரீசார்ஜ் பண்ண முடியும். 199 ரூபா பேக்கேஜ், அன்லிமிடெட் காலும், வெறும் 2 GB 24 வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். வேலிடிட்டி வந்து இங்க 20 டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சீக்ரெட் பின் டு ப்ரொசீஜர் இங்க டீடைல்ஸ் வந்து காமிக்குது. நம்மளோட மொபைல் நம்பர் கரெக்டாக ஒரு மாதிரி செக் பண்ணிக்கலாம். ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். Recharge has been successfully been complete அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம ஐ சிம் டச் பண்ணிட்டு வாலெட் பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்க முடியுது. ஹிஸ்டரி வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படிங்கிறது 200 ரூபாய் இங்க காமிக்குது.